தற்கொலை செய்து கொள்வேன் என்றார் பாமகவின் எம்எல்ஏ. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும், அதாவது செயல் தலைவர், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருவரின் பிரச்சனை காரணமாக பத்திரிகைகள் ஏடாகுடமாக பல செய்திகளை வெளியிடுவதாக பாமகவின் ஜி கே மணி கௌரவ தலைவர் எம்எல்ஏ பத்திரிகையாளரிடம் கூறினார். இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம் போல் செய்திகள் வெளிவருவது மனதை ரணமாக்கிறது, வருத்தப்பட செய்கிறது. நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இதற்காகவா இந்த கட்சிக்கு உழைத்தேன்? எங்காவது ஓடி சென்று மறைந்து விடலாம் போல் இருக்கிறது, யாருக்கும் கண் தெரியாத இடத்திற்கு. இல்லாவிட்டால் செத்து போய்விடலாம் போல் இருக்கிறது என்று அவர் மிகவும் விரக்தியோடு பேசியதைக் கண்டு பத்திரிகையாளர்களே சங்கடப்பட்டனர். இப்படியாப்பட்ட மனிதரின் செயல்பாடு. ஏனென்றால் ராமதாசும் அன்புமணியும் விவரம் தெரியாதவர்களா? அவர்களை யாராவது தூண்டிவிட முடியுமா என்று கேள்வி எழுப்பிய ஜி கே மணி இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியது எல்லோரையும் நெகிழச் செய்தது.